Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மன வருத்தத்தில் இருந்தது அனைத்தும் போதும். இதற்கு பிறகாவது மன நிம்மதியோடு இரு. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பிரச்சனை பிரச்சனை என்று வாழ்கிறாய். அந்த பிரச்சனை என்பது தேவையே அல்ல. நீ நிம்மதியாக இருந்தால் போதும் எனக்கு. நீ எப்ப பார்த்தாலும் கவலையோடு இருந்து என்னத்தை சாதிக்கப் போகிறாய்? நீ கவலையோடு இருந்து என்ன செய்ய போகிறாய்? இதற்கு பிறகுதான் நன்மை நடக்கப் போகிறதே. உன்னுடைய தேவைகள், உன்னுடைய அனைத்து விதமான விஷயங்கள் எல்லாமும் எனக்கு தெரிந்து ஒவ்வொன்றிலும் உனக்கு லாபத்தையே கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். திரும்பவும் நின்று கொண்டு எனக்கு இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்று நினைத்தால் என்ன அர்த்தம்? உனக்கு அனைத்துமாக நான் இருக்கிறேன். அனைத்து விதமான சக்திகளையும் அனைத்து விதமான ஏற்றங்களையும் கொடுப்பதற்கு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? கவலைகள் தேவையே அல்ல. நன்மைகள் நடக்கும். ஐஸ்வர்யங்களும் உன் வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக நிலைக்கும். நீ என்னென்னவோ யோசிக்கிறாய், ஏதேது விஷயத்தையோ போட்டு குழப்பிக் கொள்கிறாய். ஆனால் இனிமேல் குழப்ப வேண்டிய அவசியங்கள் இல்லை. உனக்கு யோகமான நேரங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான காலங்களும் வந்துவிட்டது. அற்புதத்திற்கோ யோகத்திற்கோ எந்த ஒரு தடையும் வராது. இதுவரைக்கும் எதுவும் நடக்கவில்லை நடக்கவில்லை என்று போராடிய உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தெய்வமாகிய நான் அனைத்திலும் உனக்கு துணையாக நின்று ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தொடர்ந்து அற்புதத்தையே தரப்போகிறேன். நீ சிறிய விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் குழம்பிதான் தவிக்கிறாய். ஆனால் குழம்புவதற்கான அவசியங்கள் ஒரு பொழுதும் இல்லை. சில பேருக்கு எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் புரியாது. என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் நான் எடுத்து சொன்னாலும் அது புரியாது. ஆனால் இனிமேல் வரும் காலத்தில் எல்லாமும் புரிய வரும். காரணம், நிச்சயமாக நீ என்னை புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது வேறு. இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயங்களும் அற்புதங்களும் வேறு. நீ என்றுமே சிறந்த பிள்ளை, நீ என்றுமே அழகான பிள்ளை. இந்த வாராகிக்கு அனைத்தும் தெரிவதனால் உன்னை எல்லா இடத்திலும் இருந்து காப்பாற்றுவேன், எல்லா இடத்திலும் இருந்து வழி நடத்துவேன். இன்று மன வருத்தத்திலேயே இருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறாய். ஆனால் கிடையாது. எத்தனையோ விஷயங்கள் மாற இருக்கும் பொழுது உன் கஷ்டமான இந்த சூழ்நிலை கூட மாறும். எதுவும் நிலையானது அல்ல என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நிலையில்லாத இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும் எப்படி நிலையாக இருப்பீர்கள்? உங்களுடைய கவலைகள் மட்டும் இப்படி நிலையாக இருக்கும்? எல்லாமும் மாறும். நீ தேடுவதும் நீ ஓடி ஓடி அலைவதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் எல்லாமும் மாறும். உன்னுடைய காலம் முழுக்க உன்னுடைய அத்தனை விதத்திலும் உனக்கு எந்தெந்த விதத்தில் நான் குறை வைத்தேனோ அனைத்து விதத்திலும் உனக்கு மிகப்பெரிய ஒரு தூணாகவும் பாதுகாப்பு கவசமாகவும் என்றும் எப்பொழுதும் இந்த வாராகி ஆகிய நான் இருப்பேன். வாராகி வாராகி வாராகி, எப்பொழுதுமே வாராகி. அப்படியே ஒவ்வொரு நிமிஷமும் என் மீது உயிரையே வைத்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் தடைகளையும், அதாவது இது நடக்கக்கூடாது, அது நடக்கக்கூடாது, இந்த விஷயம் கிடைக்கக்கூடாது, அந்த விஷயம் கிடைக்கக்கூடாது என்பதை ஒரு நாளும் சொல்லி எதையும் தட்டி வைக்க மாட்டேன். என்னுடைய பிள்ளைக்கு எல்லா நல்லதும் கிடைக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும். எல்லா விதமான யோகங்களும் கிடைக்க வேண்டும் என்பதை தான் நினைப்பேனே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை மோசமாகிவிட வேண்டும் என்று நான் நினைக்க மாட்டேன். பொறுமையாக இருங்கள் அம்மா. இப்பொழுதுதானே ஒவ்வொன்றாக மாறுகிறது. ஒவ்வொன்றாக நடக்கட்டும். ஒவ்வொன்றாக தேடுவது அனைத்தும் கிடைக்கட்டும். எதிர்பார்த்த சௌபாக்கியங்களும் எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். எப்பொழுதும் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.